அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈதுக்கு வந்து sweet சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு ஈஸி டெசர்ட் தான் இது வந்து பார்க்க போகிறோம். Arabian dessert இது, பிரெட் டெசர்ட் இது. ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பிரெட் ஸ்லைஸ் வந்து 6 பீசஸ் எடுத்திருக்கோம். ஓரத்தில் உள்ள அந்த கார்னர்லாம் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அதை அரேஞ்ச் பண்ணிங்க, ஸ்கொயராகவோ இல்லை ரவுண்டாகவோ உங்கள் எந்த ஷேப் வேணுமோ அரேஞ்ச் பண்ணிங்க. இது வந்து கஸ்டர்ட் நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அதாவது இந்த கேரமல் கஸ்டர்ட் பவுடர் இருக்கு இல்லையா, அதை போட்டு நான் காய்ச்சிருக்கேன். இது வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து rabdi மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அதில் கேரமல் கஸ்டர்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்து நான் வந்து கலக்கிறேன். நான் இதில் ரப்டின்னா திக் rabdi சாஃப்ரான் போட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். நம்ம கேரமல் கஸ்டர்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து காய்ச்சிட்டோம். அது ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம க்ரீம், அதாவது நெசில் க்ரீமும் அந்த க்ரீம் இருக்கு இல்லையா, அதுவும் கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இன்னொரு பேக் இதில் பவுலில் ரெண்டு ஃபில்லிங் நம்ம தயாரிக்கிறோம். இப்போ ஒன்று வந்து கேரமல் கஸ்டர்ட் போட்டு நான் வந்து ரப்டியில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக வந்து கஸ்டர்ட் பவுடர் போட்டு நீங்கள் காய்ச்சிக்கலாம், அதை நல்லா திக்காட்டு. இது வந்து இன்னொரு பவுலில் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து வச்சுருக்கேன். நட்ஸ் வந்து நம்ம விருப்பம் தான். நல்லா ஒரு ஒரு கைப்பிடி பாதாம், பிஸ்தா, முந்திரி பொடிச்சு எடுத்திருக்கேன் நான். ஃபஸ்ட்டு பிரெட் அடுக்கணும் இல்லையா, அதில் வந்து ரப்டியை ஊற்றிடுங்க. பரவாயில்ல, டபுள் லேயரும் பண்ணலாம், இல்லை ஃபஸ்ட்டு rabdi அப்புறம் அந்த கண்டென்ஸ்டு மில்க்கும் போடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு rabdi நான் போட்டுட்டேன். போட்டு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நட்ஸ் கொஞ்சம் தூவிங்க, இடித்த நட்ஸ்லாம். அதுக்கு மேலே வந்து நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெசில் க்ரீமும் அந்த கண்டென்ஸ்டு மில்க்கும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பரவலாக ஊற்றி விடுங்க. அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஏற்கனவே நம்ம ஃப்ரூட் கஸ்டர்ட் மாதிரியும் பண்ணியிருக்கோம். இது வந்து ப்ரெட்டில் பண்ணுறோம். இது சூப்பரான சிம்பிளான Arabian dessert. இப்போ ட்ரெண்டிங்காக எல்லோரும் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா, அந்த ரெசிபி இது. இதுக்கு மேலே நம்ம விரும்பிய நட்ஸ் வந்து நல்லா நிறைய போடலாம். அதுக்கு மேலே நான் ரெண்டாவது லேயருக்கு வந்து ஒன்லி நான் வந்து கண்டென்ஸ்டு மில்க் அதுவும் க்ரீமும் கலந்து வச்சேன் இல்லையா, அதை மட்டும் நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். பரவாயில்ல, நல்ல ப்ரெட்டெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிங்க. நல்லா ஊற்றிட்டு மேலே வந்து நம்ம வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி இல்லையா, அதை வந்து இடித்து வச்சுருக்கேன் நான். நீங்கள் பொடி பொடியாக நான் கட் பண்ணி வைக்கலாம், இல்லை தனியாக பிஸ்தா தனியாக பாதாம் போடணும். நான் நடுவில் பிஸ்தா ஃபுல்லாக கொடுத்துட்டு ஓரம் ஃபுல்லாக வந்து பாதாம் தூவிருக்கோம். இது அவ்வளோதையும் போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா ஒரு 1 hour 2 hour மாதிரி செட் பண்ண வச்சுருங்க. நல்லா கூலாக நல்லா கிளிங் ராப் போட்டு மூடி செட் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நல்லா சில்லுன்னு வந்து எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும்.
கீழே லிங்க்லேயும் வந்து நான் சில ரெசிபிஸ்லாம் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நான் போகிற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிளிங் ரேப் போட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணி வச்சுட்டேன் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு. அதுக்கப்புறம் சில்லுன்னு நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து நம்ம வந்து கேக் மாதிரி வேண்டிய வடிவில் வந்து கட் பண்ணி நம்ம பரிமாறிக்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு வந்து நான் சில குழந்தைங்களுக்கு வந்து நான் வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சேன். நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. ஒரு ஈஸியாக நீங்கள் யாருமே ஒன்றுமே sweet டே தெரியாதவங்களும் இதை செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேரமல் கஸ்டர்ட் காய்ச்சணும். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு இந்த க்ரீமும் நெசல் க்ரீமும் கலக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இதில் பெரிய இது கிடையாது. உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு முடிக்கிற வேலை இது. வந்து இந்த கெஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக ஒரு எம்மியாக ஒரு நல்லா சூப்பரான அருமையான ஒரு இது டெசர்ட் இது. செய்து பாருங்கள். செய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்கவே எம்மியாக இருக்குது, அழகாகவும் அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குது. Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல குறிப்பில் சந்திக்கலாம். பாய்.